மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உறவுகளுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டில் பெண்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கியிருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது.
ஜெர்மன் நாட்டில் பெண்கள் குறைந்த அளவு ரெண்ட் சொல்லப்படுகின்ற ஓய்வூதியத்தை பெறுக பெறுகின்ற காரணத்தினால் இவர்கள் பொருளாதாரத்தில் நலிவடைந்துள்ள நிலையில் ஜெர்மனியின் தற்போதைய அரசாங்கமானது முட்ட ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பெண்களுக்கான அடிப்படை ஓய்வூதியம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது தனது வரவு செலவு திட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதில் பாரிய சிக்கல்களை தங்கி சிக்கியுள்ள காரணத்தினால் தற்பொழுது கூடுதலான பணத்தை சேகரிக்க வேண்டிய கட்டாய தேவையில் இருக்கின்றது. இதன் காரணத்தினால் முட்ட ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பெண்களுக்காக கூடுதலாக வழங்கப்படுகின்ற பணத்தை நிறுத்தக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக சில பத்திரிகைகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. அதாவது ஜெர்மனியின் நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லின் அவர்கள் இவ்வாறு முட்ட ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பெண்களுக்காக கூடுதலாக வழங்கப்பட்ட மாதாந்த கொடுப்பனவான நூற்றி ஏழு யூரோக்களை நிறுத்துவதற்கு உத்தேசித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது ஜெர்மன் அரசாங்கமானது இந்த முட்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த மேலதிக பெண்களுக்கான ஓய்வூதியத்துக்காக வருடாந்தம் பல பில்லியன் யூரோக்களை செலவீடு செய்வதாகவும், அதாவது பதினான்கு பில்லியன் யூரோக்களை செலவீடு செய்வதாகவும், இவ்வாறு ஜெர்மன் அரசாங்கமானது இந்த முட்டரண்ட் என்று சொல்லப்படுகின்ற பெண்களுக்காக வழங்கப்படுகின்ற இந்த ஓய்வூதியத்தை இடைநிறுத்தினால் தொண்ணூறு லட்சம் பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனி காகன் நகரத்தில் விபத்தில் சிக்கிய ஒருவரை காப்பாற்ற சென்ற இரண்டு சகோதரிகளில் ஒருவர் மரணமடைந்துள்ளார்.
ஹாகன் நகரத்தில் இரண்டு சகோதரிகள் வாகன விபத்து ஒன்றில் தப் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இருபத்தொரு வயதுடைய இரண்டு சகோதரிகள் மற்றுமோர் தமது சிநேகிதி ஒருவருக்கு உதவி செய்ய பொழுது செய்ய சென்ற பொழுது இந்த உதவி செய்ய சென்ற பெண்ணினுடைய காரானது பின்புறமாக சரிந்து சென்றதால் இவ்வாறு உதவி சென்ற ரெண்டு இருபத்தி ஒரு வயதுடைய பெண்களில் ஒருவர் ஸ்தலத்திலே இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த பழுதடைந்த கார் ஒன்று ஏற்றம் ஒன்றில் நின்றதாகவும் இந்த ஏற்றத்தில் நின்ற காரில் திருத்த தள்ளுவதற்கு இந்த இரண்டு சகோதரிகளின் முயற்சி செய்த பொழுது இந்த ஓர் காரா இந்த பழுதடைந்த காரானது பின்புறமாக சரிந்த காரணத்தினால் இருபத்தி ஒரு வயதுடைய ஒரு சகோதரியானவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் தற்பொழுது விசாரணைகளை முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிச் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிச் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜூரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. ஜேர்மனி நாட்டில் இரட்டை பிரஜா உரிமையை பெறுவதற்கு அதிகமானவர்கள் விண்ணப்பித்து வருகின்றார்கள்.
ஜெர்மனியில் இரட்டை பிரஜா உரிமை சட்டமானது கடந்த ஜூலை ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைமுறைக்கு வந்துள்ள காரணத்தினால் தற்பொழுது பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த இரட்டை பிரஜா உரிமையை பெறுவதற்கு தமது விண்ணப்பங்களை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பாடன்வுட்டம்பர்க் மாநிலத்தில் உள்ள போடன்சே என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்துக்கு பொறுப்பான வெளிநாட்டவர் காரியமா காரியாலயமானது தாம் தற்பொழுது பிரஜா உரிமைக்குரிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவித்ததாக பத்திரிகை செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு இந்த பிரதேசத்தில் முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கு பிரஜா உரிமை வழங்கப்பட்டதாகவும், இதே வேளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அறுநூற்றி பதினெட்டு பேருக்கு இவ்வாறு பிரஜா உரிமைகள் வழங்கப்பட்டதாகவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேருக்கு இவ்வாறு பிரஜா பிரஜா உரிமை வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஆண்டு இந்த தொகையானது பல ஆயிரக்கணக்கான கணக்கான எண்ணிக்கையில் வந்துள்ள காரணத்தினால் இந்த வெளிநாட்டவர் காரியாலயத்தினுடைய பணியாளர்களுடைய பற்றாக்குறை உள்ள காரணத்தினால் தற்பொழுது தற்காலிகமாக இந்த பிரஜா உரிமைக்குரிய விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதை இட தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனி நாட்டில் அகதி கோரிக்கை முன்வைத்திருப்பவர்கள், அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் தமது சொந்த நாடுகளுக்கு செல்வது கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து பல லட்சக்கணக்கான அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேற்கொள்ளப்பட்டதாகவும் மொத்தமாக இவ்வாறு நாலு லட்சம் பேர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு வந்த நாலு லட்சம் அகதிகளில் அறுபதனாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டு அகதிகளுக்கு வழங்கப்படுகின்ற கடவுச்சீட்டை வைத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது ஆர்டிஎல் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மனியின் முதன்மை தொலைக்காட்சி நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வொன்றில் இவ்வாறு அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் சட்டவிரோதமான முறையில் தமது சொந்த தாய்நாடான ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு விடுமுறையை கழிப்பதற்கு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவ்வாறு இவர்கள் விடுமுறையை கழிப்பதற்கு ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு செல்வதற்கு முதலில் ஜெர்மன் நாட்டிலிருந்து இந்த அகதிகளுக்காக வழங்கப்பட்ட கடவுச்சீட்டில் துருக்கி நாட்டுக்கு செல்வதாகவும் பின்னர் துருக்கியிலிருந்து இவர்கள் ஈரான் நாட்டுக்கு செல்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் ஈரான் நாட்டிலிருந்து ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு சென்று தமது விடுமுறையை கழிப்பதாகவும் இதே வேளையில் இவர்கள் அரசாங்க ஜெர்மன் அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இந்த கடவுச்சீட்டில் ஆப்கானிஸ்தான் நாட்டிற்கு சென்றதற்குரிய அடையாளத்தை இல்லாமல் பண்ணுவதற்காக இவர்கள் வேறு ஒரு மாற்று நடைமுறையை கையாளுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆப்கானிஸ்தான் நாட்டின் எல்லையில் வைத்து இவர்களுக்கு ஜெர்மன் நாட்டினால் வழங்கப்பட்ட கடவுச்சீட்டில் இவர்கள் அந்த ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு வந்தார்கள் என்ற அடையாள பத்திரத்தை வழங்காமல் தனி விசேடமான பத்திரத்தில் இவ்வாறான விசாக்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மனியின் குறிப்பாக அகதிகளுக்கு பொறுப்பான அமைப்பு அமைப்பைச் சேர்ந்த ஜோஹாய் ஸ்ட்ரம்பவர் கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் இந்த நாட்டிலே அகதிகள் அங்கீகாரத்தை பெற்றுவிட்டு தமது சொந்த நாட்டுக்கு விடுமுறைக்கு சென்றார் என்பதை கண்டுபிடிக்கப்படுமானால் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த விடயத்தில் அரசாங்கமானது கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்ற கருத்தையும் இவர் முன்மொழிந்திருக்கின்றார்.
ஜெர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி. இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் புதிய ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் செய்யப்பட்டுள்ள நிலையில் பெரமுன கட்சியின் சார்பில் மஹிந்த ராஜபக்ச அவருடைய மகனான நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதிக்காக போட்டியிடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் பட்சத்தில் இலங்கையின் புதிய பிரதமராக ஜோன்சன் பெரேரா அவர்கள் நியமிக்கப்படலாம் என்று அந்த கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதய வரசூரிய அவர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது பெரமுன கட்சியைச் சேர்ந்த பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் ரணிலுக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்துள்ளதாகவும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உக்ரைனுடைய அரச படையினர் ரஷ்யாவுடைய சொந்த பிரதேசமான குர்சுக் பிரதேசத்தில் பல கிராமங்களை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக உக்ரைன் நாட்டுடைய அரச படையினர் தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது குர்சுக் பிரதேசத்தில் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த உக்ரைன் அரச படையினர் மேலும் தமது படைகள் முன்னேறி வருவதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த கைப்பற்றப்பட்ட ரஷ்யாவுக்கு சொந்தமான பிரதேசத்தில் ஒரு உக்ரைன் நாட்டு அரச படையினர் தமது இராணுவ நிர்வாக கட்டமைப்பொன்றை உருவாக்கியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக புதிய இராணுவ தளம் ஒன்று இப்பிரதேசத்தில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஒஸ்திரியா நாட்டினுடைய உக்ரைன் நாட்டுக்கான தூதுவர் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் கடந்த தொள்ளாயிரம் நாட்களாக ரஷ்யாவானது உக்ரைன் மீது போர் தொடுத்ததாகவும் இந்த போர் தொடுத்ததனுடைய விளைவுகள் தற்பொழுது விண்வெளியில் கூட தெரிய தெரிய வந்துள்ளதாக சில சேட்டலைட் படங்கள் காண்பிப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இவர் மேலும் கருத்து வெளியிடுகையில் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய மடமைத்தனமான இந்த அரசியல் நடவடிக்கையின் காரணமாக பல பாரிய அழிவுகள் ஏற்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மறுபடியும் ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று கோப்ரா ஞானத்தில் இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை ஒரு யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் நூறு யூரோ முதல் ஐநூறு யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் ஒரு யூரோ மட்டுமே. டோட்முண்ட் Tamil ஸ்ட்ராசன்ஃபெஸ்ட் அன்று உங்கள் கோப்ரா ஞானம். Don't miss it.